நேரம் இது. உங்களைப் போலவே ஆரூரை விட்டு பிரிந்து செல்ல மனமில்லாத ஒரு சூழலில் நானும் நிற்கிறேன். நாம் அனைவரும் இப்பொழுது குருமகா சன்னிதானங்கள் வழிபாட்டிற்கு செல்லுகின்ற நேரம் வரை அமைதி காக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதன் பின்னால் ஒவ்வொரு மையமாக நான் இங்கே சொல்ல சொல்ல அவர் அதனுடைய ஒருங்கிணைப்பாளர் அந்த சான்றிதழை ஒட்டுமொத்தமாக நம்முடைய கனகராஜன் ஐயா அவர்கள், நம்முடைய குருஜி ஐயா அவர்கள் திருக்கரங்களால் அந்த ஒருங்கிணைப்பாளர்கள் சான்றிதழை பெற்றுக்கொண்டு அந்த மாணவர்கள் அனைவருக்கும் வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இன்னும் ஐந்து மணித்துளிகளில் இந்த விழா நிறைவு பெற்றுவிடும். எனவே நம்முடைய கனகராஜன் ஐயா அவர்களும் நம்முடைய திருநண்ணா தியாகராசன் ஐயா அவர்களும் ஸ்ரீதர் ஐயா, இந்த அமைப்பினுடைய கௌரவ தலைவர் ஸ்ரீதர் ஐயா அவர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். இன்னும் ஒரு ஐந்து மணித்துளிகள். எனவே நம்முடைய ஒருங்கிணைப்பாளர்கள் அனைவரும் மேடைக்கு அருகில் வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஒருங்கிணைப்பாளர்கள் அனைவரும் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். சான்றிதழ்கள் நம்முடைய பதிவு அலுவலகத்தில் இருக்கிறது. இப்பொழுது ஒருங்கிணைப்பாளர்களுக்கு மொத்தமாக அந்த சான்றிதழ்களை வழங்குவார்கள். நம்முடைய திருமதி சுப்ரியா தேவி அவர்களும் மேடையில் வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இதே மண்ணில் நாம் இந்த சான்றிதழை பெற்றுக் கொள்ள வேண்டும். நீங்கள் சற்று அமைதி காத்தால் உங்கள் ஒருங்கிணைப்பாளர்கள் இந்த இடத்திலேயே இந்த சான்றிதழ் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. சரிங்களா? இருக்கலாமா? இன்னொரு அஞ்சு நிமிஷம் ஒருங்கிணைப்பாளர்கள் வந்து மேடையில் வாங்கிப்பாங்க. மற்றவர்கள் இங்கேயே வாங்கிட்டு கூட நீங்க உணவுக்கு நம்ம செல்லலாம்.
வாயா வாயா வந்து வாகேச்சம் வாகேச்சங்கிறாரியா.
உருவாக்கும் செய்கரும் முறை கூட்டம் செஞ்சொல் திருவாக்கும் கேடும் கெடுக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆனை முகத்தானை காதலால் கூப்புவர்தம் கை. நயே நமன சுகவந்தே ராஜாய தேவசூராஜ பகுதி வல்லப மகாகணபதே நமः. தீபம் தரிசயாமி.